ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் கவனிப்பதற்காகவும் நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வேதத்தை கற்றறிந்து கொள்வதிலேயும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை அறிந்து கொள்வதிலேயும் நாம் இணைந்து இதை செய்கின்றோம். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு உதவி செய்கின்ற ஆண்டவர், என்னை நடத்துகின்ற ஆண்டவர், எனக்கு கற்பித்துக் கொடுக்கின்ற ஆண்டவர் உங்களுக்கும் வேத சத்தியத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுப்பார். அதன் நிமித்தமாக உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். அவருடைய சத்தியத்தை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பதற்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுக்கும்படியாகவும் தொடர்ச்சியாக இதை கவனிக்கும்படியாகவும் உங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான காலங்களிலே நேரங்களிலே வேத சத்தியத்தை கொண்டு வேத வார்த்தைகளை கொண்டு தீர்மானம் செய்வதற்கு நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி ஏதுவாக சாதகமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு தெரிந்தெடுத்த வேத பகுதி தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பதத்தை மையமாக வைத்து கடவுளுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தானியேலே, நீ மிகவும் பிரியமானவன், நீ மிகவும் பிரியமானவன். இன்றைக்கு காலையிலே ஆண்டுடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய மகனே, தேவனுடைய பிள்ளையே, கடவுள் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகின்றார், நீ பிரியமானவன், நீ பிரியமானவள் என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகின்றார். தேவனுடைய மனிதர்கள் அநேகருக்கு ஆண்டவர் இப்படி அடைமொழி கொடுத்து அழைத்திருக்கின்றார். தாவீதை பார்த்து சொல்லும்போது என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது என்னுடைய சிநேகிதன் என்று ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகின்றார். மோசேயை பார்த்து சொல்லும்போது மோசே என் வீடெங்கிலும் உண்மையுள்ளவன், என் தாசனாகிய மோசே என்று ஆண்டவர் உரைக்கின்றார். அப்படியானால் அவருடைய இதயத்துக்கு நெருக்கமாக இருக்கின்றவர்கள், அவருடைய சிந்தையை புரிந்து கொண்டவர்கள், அவருடைய திட்டத்தை அறிந்து அதற்கு தங்களை ஒப்பு கொடுத்து தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அவருக்காக சேவை செய்தவர்கள், அவரை பூரணமாக நேசித்தவர்களுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட அடைமொழிகளை கொடுத்து அழைக்கின்றார். சரித்திரத்துல சரித்திர புருஷர்களாக அவர்களை மாற்றி விடுகின்றார். அப்படி மாற்றப்பட்ட ஒரு மனிதன் தான் தானியேல். தானியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தை குறித்து நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள்.
சின்ன வயதிலேயே படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் சரித்திரம் என்பதனால் நிச்சயமாக தானியேலை பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். நீங்கள் அறிந்திருக்கின்றதை உங்களுக்கு நினைவூட்டும் விதத்தில் இந்த கருத்துக்களை நான் உங்கள் முன்பாக வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தானியேலை பார்த்து நீ பிரியமானவன் என்று அழைக்கின்றார். நீ விண்ணப்பத்தை துவங்குவதற்கு முன்பாகவே உனக்கு பதில் வந்துவிட்டது என்பதாக ஆண்டவர் அவனோடு கூட பேசுகின்றார். நீ பிரியமானவன் என்று அழைப்பதற்கு காரணங்கள் தானியேலின் புத்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அநேக காரியங்கள் அவனுடைய நற்குணங்களை அறிந்து கொள்ள முடியும். அதன் நிமித்தமாக ஆண்டவர் அவனை பிரியமானவன் என்று அழைத்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நான் ஒன்று ரெண்டு குறிப்புகளை மட்டும் நான் உங்கள் முன்பாக சொல்ல வேண்டும். அதை நீங்கள் அபியாசப்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமானவனாக, ஆண்டவருக்கு பிரியமானவளாக நாம் வாழுகின்ற காலத்தில், நாம் வாழுகின்ற சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை உருவாக்குகின்றவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த குறிப்புகளை உங்கள் முன்பாக நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தானியேல் தன்னுடைய வாழ்வின் எல்லா எல்லைகளிலேயும் பரிசுத்தத்தை காத்து நடந்தான் என்று வேதத்திலே நாம் அறிந்து கொள்ளலாம். அவனுடைய இளம் பருவத்திலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட உணவு, அந்த உணவை அவன் நிராகரிப்பதற்கு அடிப்படையான காரணம், நான் வணங்குகின்ற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். பாபிலோன் தேசத்திற்கு யூதேயாவிலிருந்து இவர்கள் கைதிகளாக கொண்டு செல்லப்படுகின்றார்கள். தானியேல் அழகானவனாக இருந்திருக்க வேண்டும். தானியேலின் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அவன் அழகானவனாக இருந்திருக்க வேண்டும், அவன் அறிவுள்ளவனாக இருந்திருக்க வேண்டும், அவன் திறமையானவனாக இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் ராஜ குலத்தை சேர்ந்தவனாக இருந்திருக்க வேண்டும். அப்படியானால் அவனுக்கு பணிவிடை செய்வதற்கு அநேக மனிதர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே தான் அவன் கைதியாக கொண்டு செல்லப்படுகின்றான். எங்கே? பாபிலோன் தேசத்திற்கு, இன்னொரு மொழி பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற தேசத்துக்கு கைதியாக, அடிமையாக கொண்டு செல்லப்படுகின்றான். எதற்காக? அந்த பாபிலோன் மன்னனுடைய அரண்மனையிலே பணியாற்றுவதற்காக வேலைக்காரனாக அவன் கொண்டு செல்லப்படுகின்றான். அரண்மனையிலே பணியாற்ற வேண்டியவர்களுக்கு அறிவு தேவை, அழகு தேவை, திறமைகள் தேவை என்பதனாலே இருக்கின்ற திறமைகள் மட்டுமல்லாது இதை இன்னும் கூர்மையாக்க வேண்டும், அநேக மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும், கலாச்சாரங்களை அறிந்து கொள்ள வேண்டும், ஒருவேளை பூகோள ரீதியாக சுற்றியிருக்கின்ற தேசங்களை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும், சுற்றியிருக்கின்ற தேசங்களின் சரித்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் அறிந்திருந்தால்தான் அரண்மனையில பொறுப்பான பணிகளை நிறைவேற்ற முடியும் என்பதனால அவனுக்கு மூன்று ஆண்டுகள் பயிற்சிக்காக அனுப்புகின்றார்கள். நீங்கள் முதல் அதிகாரத்தில் இவைகள் எல்லாவற்றையும் வாசிக்கலாம். அந்த நாட்களிலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியுடைய பெயர் பிடி என்று சொல்வார்கள், பாபிலோனியன் டெவலப்மெண்ட் என்று சொல்லி அந்த மூன்று ஆண்டு பயிற்சி அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட நாட்களிலே தான் மன்னனுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து உணவுகளும் மன்னருடைய அரண்மனையிலே பணியாற்றவிருக்கின்ற பணியாட்களுக்கும் செலுத்தப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும் என்ற சிந்தையிலே அரண்மனையிலே உள்ள உணவு பதார்த்தங்கள் தான் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அதிலே தான் அவன் உணவை அருந்த முடியாது என்று மறுக்கின்றான். வேத வல்லுநர்கள் சொல்லும்போது மூன்று காரணங்கள் இருக்கக்கூடும் என்று சொல்லுகின்றார்கள். அவன் அரசனுடைய உணவை தவிர்ப்பதற்கு மூன்று காரணங்கள் இருக்கக்கூடும் என்று சொல்லுகின்றார்கள். ஒன்று, அவன் நசரேய விரதம் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவர்கள் திராட்சை ரசம் சாப்பிட மாட்டார்கள் என்பதனாலே ஒருவேளை அவன் நசரேய விரதம் இருந்திருக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். இரண்டாவது, நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற உணவை உட்கொள்வதும் நியாயப்பிரமாணத்தில் எவைகள் உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லி தவிர்க்கப்பட்டிருக்கின்றதோ அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவன் அந்த உணவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஏனென்றால் ரெண்டு விரிகுளம் உள்ளது, அசை போடாததை சாப்பிட முடியாது. அதே விதமாக கடலுக்குள்ளாக இருக்கின்ற மீன் வகைகளில செதில் இருப்பதை சாப்பிடலாம், செதில் இல்லாததை அருந்த முடியாது, சாப்பிட முடியாது. அப்படின்னா வஞ்சிரம் மீன், சீலா அதை சாப்பிட முடியாது. ருசியுள்ள பதார்த்தம் என்பதனால் அரசனுடைய மேஜையில இப்படிப்பட்டவைகளும் வந்துவிடும். அது நியாயப்பிரமாணத்துக்கு எதிரானது. நான் வணங்குகின்ற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர் என்பதனாலே நான் இவைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து விடுகிறேன் என்று சொல்லுகின்றார். மூன்றாவது, அரசன் வணங்குகின்ற தெய்வத்துக்கு முதலாவது சமைக்கப்பட்ட உணவுகள் படைக்கப்படும், அதற்கு பிறகுதான் அவனுடைய மேஜைக்கு வரும், பயிற்சியாளர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனால அந்நிய தேவர்களுக்கு படைக்கப்பட்ட உணவை நான் அருந்துவதில்லை என்று சொல்லி தீர்மானித்துக் கொண்டார். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதில் மிகவும் உறுதியான நிலையில இருந்தார். அவர் வாழ்ந்த காலத்துல மக்களுடைய பொதுவான நம்பிக்கை என்னவென்றால், பிராந்தியத்துக்கு ஒரு தெய்வம் என்று வணங்கினார்கள். பாபிலோனுக்கு செல்லுகின்ற யாராக இருந்தாலும் பாபிலோனிலே வணங்கப்படுகின்ற தேவதையைத்தான் வணங்கினார்கள். அதே பாபிலோனியர்கள் ஒருவேளை யூதேய தேசத்துக்குள்ளாக வியாபாரத்துக்காக வருவார்கள் என்றால் இங்கே வணங்கப்படுகின்ற தெய்வத்தை அவர்கள் வணங்குவார்கள். இப்படி ஒரு பகுதிக்கு ஒரு தெய்வமாக வணங்கப்பட்ட காலத்துல தானியேல் மனதிலே ஆழமாக இருந்த நம்பிக்கை என்ன? என் ஆண்டவர் உலகத்தை உருவாக்கியவர், உலக மக்கள் அனைத்துக்கும் ஆண்டவராக இருக்கின்றார். அவர் பரிசுத்தமுள்ள தேவன். உபாகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். சொந்த ஜனமாக நான் உங்களை தெரிந்தெடுத்தேன், பரிசுத்த ஜனமாக உங்களை நான் பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆக பரிசுத்தம் என்பது அவருடைய அலங்காரமாக இருக்கிறது. பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று அவன் தனக்குள்ளாக தீர்மானம் செய்து கொண்டான். அவன் பாபிலோனுக்கு செல்லும் போது பதினேழு வயது இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். பதினேழு வயது, பதினெட்டு, பதினாறு, பத்தொன்பது வயதெல்லாம் எதையுமே ருசித்து பார்க்க வேண்டிய ஒரு பருவம் என்று சொல்வார்கள். எதையும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவாங்க. அது கசப்பாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவாங்க. அப்படிப்பட்ட பருவத்துல இந்த உணவை தவிர்த்தது தான் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நான் பரிசுத்தமான தெய்வத்தை பின்பற்றுகின்ற நான் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். லேவியராகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் என்று நினைக்கிறேன். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஏற்ற பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக ஆண்டவர் பரிசுத்தராக இருப்பதனால் அவருக்கு ஏற்ற விதத்திலே பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று அவன் தனக்குள்ளாக தீர்மானம் செய்து கொண்டான். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று எபிரேயர் பன்னிரண்டு பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தெசலோனிக்கேயருக்கு எழுதின கடிதம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, நீங்கள் அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அதே அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தானியேல் தனக்குள்ளாக தீர்மானம் செய்து கொண்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலைப்பிரசங்கத்திலே சொல்லும்போது மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆக ஆண்டவரை தரிசித்து வாழ வேண்டுமானால், ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்து வாழ வேண்டுமானால் பரிசுத்தம் என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதனால் இந்த உலகத்திலே இருந்து வேறு பிரிக்கப்பட்ட மனிதனாக வாழ்வதற்கு தீர்மானம் செய்து கொண்டான். பரிசுத்தமாக வாழ்வதற்கு அவன் தீர்மானம் பண்ணினான் என்பதனால் பிரியமானவனே என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார். உன்னை இன்றைக்கு ஆண்டவர் பிரியமானவனே என்று அழைக்க வேண்டுமானால், பிரியமானவளே என்று அழைக்க வேண்டுமானால், உன் வாழ்வின் எல்லா எல்லைகளிலேயும் பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். சிந்தையிலே பரிசுத்தம், பார்வையிலே பரிசுத்தம், பேச்சுகளிலே பரிசுத்தம், கேள்விகளிலே பரிசுத்தம். எதை கேட்கிறோம் என்பதிலே கவனமாக இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கைகளிலே கைபேசிகள் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக நான் என்ன பேசுகிறோம், நாம் என்ன பேசுகிறோம், நாம் என்ன கவனிக்கிறோம், நாம் என்ன கேட்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. எல்லா எல்லைகளிலேயும் பரிசுத்தத்தை காத்து வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைக்கின்றார். மாசற்றவர்களாக வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைக்கின்றார். ஆஸ்திரிய கண்டத்துல எருமைன்னு ஒரு சின்ன மிருகம் இருக்கு. அந்த மிருகம் குழிகளுக்குள்ளாக பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு மிருகம். தன்னுடைய இருப்பிடத்தை பூமிக்கடியில குழிகளில் உருவாக்கி வைத்திருக்கும். அதனுடைய தோல் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதனால அதை வேட்டையாடுவாங்க. வேட்டையாடுறதுக்கு என்ன செய்வாங்க? ஒரு தந்திரத்தை கையாளுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, அந்த சின்ன மிருகம் இரை தேடுறதுக்கு வெளியே போயிருக்கும் போது அதனுடைய பதுங்கு குழியினுடைய என்ட்ரன்ஸ்ல, அதனுடைய முகப்புல அழுகின தக்காளி, சகதி, குப்பை போன்ற நாற்றம் பிடிச்சதெல்லாம் வச்சிருவாங்க. வச்சுட்டு இப்போ அந்த மிருகத்தை ஏதாவது ஒரு ஒலி எழுப்பியோ கைத்தட்டியோ சத்தம் போட்டோ அதை விரட்டுவாங்க. அது நேரே தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு இருப்பிடத்துக்கு நேராக வரும். ஓடி வந்து இருப்பிடத்துக்குள்ள நுழைய முயற்சி செய்யும் போது அதனுடைய என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய அழுகின தக்காளி, சகதி, குப்பை போன்ற நாற்றம் பிடிச்சதெல்லாம் முகத்துல பட்டோடனே ரெண்டு கையையும் தூக்கிட்டு, ரெண்டு காலையும் முன்காலையும் தூக்கிட்டு நிற்குவான். இவங்க தூரத்துல இருந்து அதை சுட்டு எடுத்துருவாங்க. அந்த மிருகம் என்ன சொல்லுது? இந்த அசுத்தமான குழிக்குள்ளாக நுழைவதை காட்டிலும் என் உயிரை விடுவது மேல். இந்த அசுத்தமான குழிக்குள்ளாக நுழைவதை காட்டிலும் என் உயிரை விடுவது மேல். ஆக பரிசுத்தத்தை அவன் காத்து கொண்டதனால் என் பிரியமானவனே, நீ எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார். இரண்டாவது, அவனுடைய வாழ்விலே காணப்பட்ட ஒரு சிறந்த குணாதிசயம், அவன் ஜெபிப்பதிலே சோர்ந்து போகவில்லை. தானியேல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால் அதனுடைய மத்தியில் எப்படி ஆரம்பிக்கின்றது? தான் முன் செய்து வந்தபடியே மூன்று வேளையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. முன் செய்து வந்தபடியே என்று சொல்லும்போது அவன் கைதியாக கொண்டு வரப்பட்ட காலம், அந்த காலத்திலேயும் அந்த நாட்களிலேயும் அவன் தாயார் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை, தாயாரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஜெபத்தை அவன் செய்து கொண்டுதான் இருந்தான். இன்றைக்கு நூற்றி இருபது தேசங்கள், நூற்றி இருபது தேசாதிபதிகள், அதற்கு மேலாக மூன்று பிரதானிகள், அதற்கு மேலாக இவன் அமர்த்தப்பட்டிருக்கிறான். மூன்று பிரதானிகளிலே பிரதானமானவன், அரசனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறான். இன்றைக்கும் மூன்று வேளையும் ஜெபிக்கிறான். அரசனை தவிர வேறு யாரையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணினால் அவர்கள் சிங்க கெபிக்குள்ளாக தூக்கி வீசப்படுவார்கள் என்று சட்டம் இயற்றப்பட்டு உயிருக்கு ஆபத்தான அந்த நிலையில அவன் பழக்கத்தை விட்டுவிடவில்லை. ஆண்டவரோடு அவன் கொண்டிருந்த உறவை நிறுத்திவிடவில்லை. தனிப்பட்ட விதத்துல தேவனோடு இருந்த உறவை உறுதியாகவே வைத்திருந்தான்.
ஆக உயிருக்கு ஆபத்தான நிலை, கைவிடப்பட்ட காலங்கள், அடிமையாக வந்த நாள், உயர்த்தப்பட்ட நேரம், எல்லா சமயங்களிலேயும் ஆண்டவரோடு கொண்டிருந்த உறவுல உறுதியாக இருந்தான். சூழ்நிலைகளினால் ஏற்பட்ட மாற்றம் ஆண்டவரோடு கொண்டிருந்த அந்த உறவுல மாற்றத்தை உருவாக்கவில்லை. மிக முக்கியமான ஒன்று, நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். சூழ்நிலைகளின் மாற்றம் ஆண்டவரோடு கொண்டிருக்கின்ற உறவுல மாற்றமில்லாமல் வாழ்வதற்கு நம்மை அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை ரட்சித்திருக்கின்றவர் அவர், நம்மை மீட்டெடுத்தவர் அவர், நம்மோடு கூட உறவாடுகின்ற தெய்வம், நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர் என்பதனால அவரோடு கூட எப்போதும் நிரந்தரமான நிலையான உறவை வைத்திருக்க வேண்டும். செல்வம் வந்தால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், வியாதி வந்தா அப்படி விட முடியாது. அது சரியான ஒரு ரட்சிப்பின் அனுபவமாக இருக்க முடியாது. ஆண்டவரோடு நெருக்கமான உறவு எப்போதும் கொண்டிருக்க வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. நீ பிரியமானவனே, பிரியமானவளே என்று அழைக்கப்பட வேண்டுமானால் தேவன் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன? ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்திருக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு கூட அவன் ஜெபிக்கின்றவனாக இருந்தான். தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்கின்ற பழக்கம் இருந்தது. அது மட்டுமல்ல, அரசன் கண்ட கனவையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று அரசன் சொல்லிவிட்டான். இப்போ ஒரு பெரிய நெருக்கடியான சூழ்நிலை, இதுவும் உயிருக்கு ஆபத்தான நிலைதான். அப்ப என்ன செய்யறான்? தானியேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இணைந்து ஜெபிக்கின்ற பழக்கமும் தேவை என்று வேதம் வலியுறுத்தி சொல்லுகின்றது. சேர்ந்து ஜெபிக்கும் போது தேவன் தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றார். இவர்கள் நண்பர்களாக சேர்ந்து ஜெபித்த போது ஆண்டவர் தானியேலுக்கு அரசனுடைய கனவையும் அதனுடைய அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் சேர்ந்து ஜெபிப்பது மிக முக்கியமான ஒன்று. இணைந்து ஜெபிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் நீங்கள் மூன்று பேர் ஐந்து பேர் சேர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் தேசமெங்கிலும் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு தேவையான ஞானத்தையும் அணுகுமுறைகளையும் வார்த்தைகளையும் தேவன் தந்து அவர்களுக்கு தேவ சத்தியத்தை எடுத்து சொல்வதற்கான ஞானத்தையும் தந்து வழிநடத்துவார் என்று சொல்லி அதை வலியுறுத்துகின்றார்கள். ஆக சேர்ந்து இணைந்து ஜெபிக்கும் போது மகத்தான காரியத்தை இந்த உலகத்திலே செய்ய முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கணவன் மனைவியாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டும், நண்பர்களாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். இப்படி நாம் சேர்ந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்கின்றார். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகின்றது.
அவன் இணைந்து ஜெபித்தான். அது மட்டுமல்ல, பத்தாவது அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இருபத்தி ஓரு நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றார். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்தான். ஆக அனைத்து விதமான ஜெபங்களையும் அவன் கையாண்டிருக்கிறார். நானும் நீங்களும் அப்படிப்பட்ட ஜெப வாழ்விலே உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உபவாசித்து ஜெபிப்பது நல்லது. வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த மூன்று நாள் உபவாச ஜெபங்களிலே பங்கெடுத்து வருடத்திற்கு ஒரு முறையாவது இப்படி மூன்று நாட்கள் ஆண்டுடைய சமூகத்திலே தனித்து காத்திருப்பீர்கள் என்றால் அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். சுந்தரராஜ் என்று சொல்லி ஒரு அண்ணன் தான் எங்களுக்கு முதல் முறையாக இந்த மூன்று நாள் உபவாச ஜெபத்தை கற்றுத்தந்தார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்னும் மறக்க முடியாத நாட்கள் அவைகள். மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக தண்ணீர் மட்டும் அருந்தி ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்த நாட்கள். அதை தொடர்ந்து வருடா வருடம் அப்படி ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். இன்றைக்கு எத்தனையோ விதங்களிலே மாற்றங்கள் வந்துவிட்டது. ஒருவேளை பலவிதமான உடலின் கஷ்டங்களும் இருக்கின்றது. இவைகளுக்கு மத்தியில ஆண்டுடைய சமூகத்துல மூன்று நாட்கள் உபவாசித்து ஜெபிப்பது மிக ஆசீர்வாதமான ஒன்று. அதை நம்முடைய வாழ்விலே அபியாசப்படுத்த வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற காரியம். மூன்று நாட்கள் ஆண்டுடைய சமூகத்திலே தனித்திருக்கும் போது அநேக மாற்றங்களை நமக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வருகின்றார். பல நேரங்களிலே நம்மால் விட முடியாத மாம்சத்தின் கிரியைகள் இருக்கின்றதே, அவைகளை மேற்கொள்வதற்கு இப்படிப்பட்ட உபவாச காலங்கள் நமக்கு அது உதவியாக இருக்கின்றது. ஒரு நாள் உபவாசித்து பார்க்கலாம், அதற்கு பிறகு அதை நாற்பத்தி எட்டு மணி நேரங்களாக மாற்றலாம், அதற்கு பிறகு மூன்று நாட்களுக்கு நீங்கள் செல்லலாம். ஒருவேளை முதல்ல அது கடினமாக தோன்றலாம், ஆனால் ஜெபித்து பழகிவிட்டால் நிச்சயமாக அதுல பெருத்த ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக மூன்று நாள் அவன் இருபத்தி ஓரு நாட்கள் உபவாசித்து ஜெபித்திருக்கிறார். ஆக ஜெப வாழ்வில உறுதியான நிலைப்பாடை கொண்டிருந்தார். நீ பிரியமானவனே என்று அழைப்பதற்கு காரணம் ஆண்டுடைய சமூகத்திலே அவன் ஜெபித்தான். இப்படி அவனுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரோடு நெருக்கமான உறவு இருந்ததுனால அவனுடைய சாட்சி அனைத்து மனிதர்களும் அறிந்திருந்தார்கள். நேபுகாத்நேச்சார் மரித்து போனார். அவருடைய மகன் ஆட்சி பொறுப்பை எடுக்கின்றான். மனம் போல வாழ ஆரம்பிக்கின்றான். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகின்றார். கைவிரல் வந்து அந்த சுவரிலே எழுதுகின்றது. கலங்கி போகின்றான், கலங்கி போகின்றான். யாராவது ஞானிகள் சொல்லுவார்களா என்று சொல்லி தேடி அலைகிறான். அப்போ அந்த ராஜாத்தி இருக்காள, அவ சொல்றா, இங்க ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு தெரியாதா? தேவர்களுடைய ஆவியை கொண்டவர், எதையும் வெளிப்படுத்தும் ஞானம் அவரிடத்துல உண்ட, மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவனை அழைக்கின்றார்கள். வந்து அரசனும் அதற்கு பிறகு சொல்லுகிறான், உன்னிடத்துல தேவனுடைய ஆவி இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். எவ்வளவு அழகான சாட்சி பாருங்கள். ஒருவேளை ஆட்சிகள் மாறினதனால் இவனுடைய பொறுப்புகள் மாற்றப்பட்டிருக்கலாம், அது நமக்கு தெரியவில்லை. ஆனால் தேடி கண்டுபிடித்து இங்கே வேறே ஆவியுள்ள ஒரு மனிதன் இருக்கிறான் என்பதை அந்த அரண்மனை மட்டுமல்ல முழு தேசம் அறிந்து கொள்வதற்கு அதற்கு அடுத்த மன்னன் எல்லா தேசத்துக்கும் அதை எழுதுகின்றான். தானியேலுடைய தேவனே தேவன் என்று சொல்லி அனைத்து மனிதர்களுக்கும் அவன் எழுதுகின்றான். பரிசுத்தம், ஜெபம், சாட்சியுள்ள வாழ்க்கை. இந்த சாட்சியுள்ள வாழ்க்கை மற்ற மனிதர்களை தேவனிடத்திலே கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால்தான் கொரிந்தியர்கள் இந்த கடிதத்துல, இரண்டாவது கடிதத்துல பவுலப்போஸ்தலன் எழுதும்போது இரண்டாவது அதிகார பதினைந்தாவது வசனத்துல நீங்கள் நற்கந்தமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். நற்கந்தம் என்று சொல்லும்போது எதை மனதிலே வைத்து சொல்லுகின்றார் என்றால், அந்த நாட்களிலே ரோம இராணுவம் வெளியே உள்ள பட்டணத்திலே சென்று போர் செய்து வெற்றி பெற்று திரும்பும் போது என்ன செய்வார்கள் என்றால், அந்த பட்டணத்திலே கிடைக்கின்ற அனைத்து வாசனை திரவியங்களையும் கொண்டு வருவார்கள். ரோம பட்டணத்துக்கு வருவதற்கு முன்பாக ஒரு கிலோமீட்டர் முன்பாக அவர்கள் சேகரித்து கொண்டு வந்திருக்கின்ற அனைத்து வாசனை திரவியங்களையும் ஒன்றாக போட்டு தீ வைத்துக் கொளுத்துவார்கள். இப்போ இந்த வாசனை வந்து இராணுவம் ரோம பட்டணத்துக்குள்ளாக வருவதற்கு முன்பாகவே காற்றுல அந்த வாசனை வரும். எங்க? பட்டணத்துக்குள்ளாக. இப்ப பட்டணத்துல போருக்கு செல்லாமல் அந்த பட்டணத்துக்குள்ளாக இருக்கின்ற சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், வயோதிபர்கள் என்று சொல்லி இருக்கின்றார்களே, அவங்க முகத்துல வந்து இந்த வாசனை பட்ட உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க, ரோம பட்டணத்துக்குள்ளாக வெற்றி பெற்ற நம்முடைய இராணுவம் வருகிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீதிக்கு வந்துடுவாங்க. ஆக எல்லாரும் வீதிக்கு வந்து வரும்போது அந்த ரோம இராணுவம் பட்டணத்துக்குள்ளாக வரும். எல்லோரும் கரவொலி கொடுத்து அவர்களை வரவேற்பார்கள். வெற்றி பெற்ற இராணுவம் பட்டணத்துக்குள்ளாக வருவதற்கு முன்பாகவே வாசனை வந்து விடுகிறது, வெற்றி பெற்றவர்கள் வருகிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதத்தில். அதே விதமாக உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களை கவர்ந்தெழுக்கும் விதத்துல வாசனை உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நற்கந்தம் என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ பிரியமானவன் பிரியமானவள் என்று அழைக்கப்பட வேண்டுமானால் பரிசுத்தம் உன்னை அலங்கரிக்க வேண்டும், ஜெப வாழ்விலே உறுதியாக இருக்க வேண்டும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் நீர் எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்வின் எல்லா எல்லைகளிலேயும் பரிசுத்தத்தை காத்து வாழ்வதற்கு தேவனை உதவி செய்ய ஜெபிக்கிறோம். அதே விதமாக ஜெப வாழ்விலே சூழ்நிலைக்கு ஏற்ற விதத்திலே அல்ல ஆண்டவரே, எல்லா நிலைகளிலேயும் என்ன நிலையிலே இருந்தாலும் உம்மோடு கொண்டிருக்கின்ற உறவிலே உறுதியாக தரித்திருப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்திட ஜெபிக்கிறோம். எங்களுடைய சாட்சி ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு வாசனை வீசும் விதத்தில், மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் நற்கந்தமாய் நாங்கள் விளங்குவதற்கு ஆண்டவரே நீ உதவி செய்திட ஜெபிக்கிறோம். பிரியமானவனே, பிரியமானவளே என்று அழைக்கும் விதத்தில் நாங்கள் வாழ்ந்து விடுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.